வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. குளித்தலை அருகே மேட்டு மருதூரில் மருதூர் நகர தேமுதிக ஊர் பொதுமக்கள் இளைஞரணி சார்பில் கேப்டன் அவர்கள் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேட்டு மருதூர் கிராமத்தில் மருதூர் நகர தேமுதிக மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞரணி சார்பில் நிறுவன தலைவரும் புரட்சி கலைஞரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் மக்களால் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் பாதிப்பால் இயற்கை எய்தினார். அவருடைய திரு உருவ படத்திற்கு வாழை இலையில் படையலிட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மெழுகுவர்த்தி ஏந்தியும் கண்ணீர் மல்க பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். கேப்டன் அவர்களை பார்க்க வரும் தமிழக பொதுமக்களுக்கும் உணவு இன்றி தவிக்கும் பொதுமக்களுக்கும் வயிற்றுக்கு உணவு வழங்கி வந்தார். அவருடைய பணி தொடர்ந்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் அன்னமிட்ட எங்கள் அண்ணாவுக்கு அன்னதான அஞ்சலி என்ற பெயரில் 2500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள், மேட்டு மருதூர் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.